ஓம் சாய்ராம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் சாய்பாபாவின் ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் இன்று ஒரு பகுதியாக எடுத்து பார்க்கலாம். உன்னை நீ இறைவனுக்கு அர்ப்பணித்து விடு, இது சாயின் கட்டளை. உன்னை நீ இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டால் உனக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும் என்ற ஒரு சாயின் வார்த்தைக்கு ஏற்ப இந்த காணொலியை நாம் விரிவாக பார்க்கலாம். மனிதனின் அமைதியின்மைக்கு காரணமே இரண்டு ஆழ்ந்த சிந்தனைகள். வாழ்க்கை இப்படித்தான் அமைய வேண்டும், வாழ்க்கையை எப்படியும் வாழலாம். நீ எப்படி வாழ வேண்டும் என்பது உன்னுடைய உணர்வுகளையோ உன்னுடைய முயற்சிகளையோ சார்ந்திருக்கவில்லை. அது இறைவனின் கொடையை பொறுத்து அமைகின்றது. தன் கொடையால் இறைவன் ஒருவனை நிலக்கிழாளராகவோ கலைஞராகவோ யோகியாகவோ பண்டிதராகவோ அறிவாளியாகவோ உருவாக்குகிறார். மாறாக அவர் ஒருவனை ஒரு ஏழையாகவோ பரம ஏழையாகவோ ஊதாரியாகவோ நாத்திகனாகவோ சித்த சுவாதீனமில்லாதவனாகவோ படைக்கிறார். மேலும் இறைவன் சித்தத்தால் மட்டுமே ஒரு பணக்காரன் ஏழையாகிறான், ஒரு ஏழை பணக்காரனாகிறான். இதற்கு காரணம் மனிதனின் ஆற்றல் குறைவும் அறியாமையுமே ஒரு முக்கிய காரணமாகும். எனவே சாய் என்ன சொல்றாருன்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இறைவன் ஏன் சிலருக்கு சிரமங்களையும் ஆபத்துக்களையும் துயரங்களையும் கொடுத்து மற்றவர்களுக்கு செல்வத்தையும் வளங்களையும் அமைதியையும் கொடுக்கிறார்? அவருடைய நேசத்திற்கும் வெறுப்பிற்கும் காரணம் என்ன? இவை உங்களது வினாக்களாக இருக்கும் என்றால் இறைவனுக்கு யாரிடமும் விருப்பு வெறுப்பு என்பது இல்லை. முதலில் நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் அவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அப்படியானால் இவ்வாறு ஏன் ஏற்படுகிறது? இறைவன் நமது கர்ம வினைகளுக்கு ஏற்பத்தான் பயனை தருகிறார். எனவே அவர் உங்களது முந்தைய பிறவிகளின் உங்களுடைய நல்ல செயல்கள் மற்றும் உணர்வுகளின் அடிப்படையில் உங்களுக்கு அறிவையும் செல்வத்தையும் பிற வசதிகளையும் அருளுவார். ஒரு மனிதன் செல்வமும் புகழும் அடைகின்ற பொழுது அவை தன் புத்தி கூர்மையாலும் மேன்மையாலும் கிடைத்ததாக நினைக்கின்றான். மாறாக அவனுக்கு கஷ்டங்கள், ஆபத்துக்கள் மற்றும் நஷ்டங்கள் வந்தால் மட்டும் அதற்கு காரணம் இறைவன் என்று குறை கூறுகிறான். திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் மட்டுமே உங்களுக்கு குழந்தை பேறு கிடைத்து விடாது. இறைவன் கருணை இருந்தால் மட்டுமே உங்களுக்கு குழந்தை பேறு கிட்டும். அதுவரை முயற்சிகள் அனைத்தும் வீணானவை. நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கின்ற காரணத்தால் உங்களுக்கு லாபம் கிட்டிவிடாது. கடவுளின் கருணை இருந்தால் மட்டும்தான் லாபம் கிட்டும். இல்லை என்றால் நமக்கு நஷ்டம்தான். நீங்கள் ஒரு பட்டதாரி ஆகிவிட்ட ஒரே காரணத்தால் உங்களுக்கு வேலை கிடைத்து விடாது.
கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்கும். கடவுளின் இந்த ஆசிகள் இல்லாத காரணத்தினாலேயே எவ்வளவோ முயற்சி செய்தும் பலர் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே செயல்படுவது மட்டுமே நமது கடமை. விளைவை முடிவு செய்வது நம்மளால் முடியாது. கடவுள் ஒருவரால் தான் அது நிச்சயமாக முடியும். மேலும் சாய் கூறுவதாவது, இறைவன் இந்த உலகின் இயக்குனர். உயிர்கள் அனைத்தும் அவருடைய கட்டளைகளுக்கு ஏற்ப செயல்படுகின்றன. ஒரு பாம்போ தேளோ இருந்தாலும் கூட அவர்களுடைய ஆணைகளை மீறி எதுவுமே செய்ய முடியாது. கடவுள் மட்டுமே அனைத்தையும் காப்பாற்றுவார். உங்களுக்கு குழந்தைகள் வேண்டுமென்றால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அது ஆணா பெண்ணா, நல்லவனா கெட்டவனா, அழகானவனா அழகற்றவனா, நல்ல நிறமா கருமை நிறமா, அதை நீங்கள் முடிவு செய்ய முடியாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றை உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப இறைவன் தான் அதை முடிவு செய்வார். எனவே கடவுளின் ஆணைப்படி உங்கள் வாழ்க்கையை தொடர வேண்டும். அதுவே அமைதியை நாடும் ஒரு உன்னத வழியாகும். எனவே சாய் இந்த கபர்டேவிடம் கூறுகிறார். அவர் சாயின் பக்தர்களில் ஒருவர். இறைவன் உன்னை வைத்திருப்பது போல் இரு, இறைவன் உன்னை வைத்திருப்பது போல் இரு என்று கூறுகிறார். கடவுள் உனக்கு கொடுத்ததை வைத்து மன நிறைவோடு இருக்க வேண்டும். உனக்கு கிடைக்காதவற்றை வைத்து ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடாது. கிடைக்காதவற்றிற்காக ஏங்கக்கூடாது. வசதிகள் வாய்க்க பெற்றால் அவற்றை இறைவன் கொடையாக நாம் கருதி ஒரு சாட்சியாக நின்று நாம் அதை அனுபவிக்க வேண்டும். துயரங்கள் கிடைக்க பெற்றாலும் அவற்றை இறைவனின் பரிசாகவே ஏற்றுக்கொண்டு ஒரு சாட்சியாக நாம் அதை அனுபவிக்க வேண்டும். உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குமானால் இறைவன் தந்த வரமாகவே அதை ஏற்றுக்கொண்டு, நீ நிந்திக்கப்பட்டால் அதுவும் இறைவன் கொடுத்ததே என்று சாட்சியாக நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் வாழ்ந்தால் மட்டுமே அமைதி அடைவதோடு நாம் ஒரு யோகியாக முடியும். நீங்கள் நிரந்தர அமைதியை அனுபவிக்க முடியும். சாய் என்ன சொல்றார்னா, விருப்பு வெறுப்புகளும் இன்ப துன்பங்களும் விதிப்படிதான் வருகின்றன. அவை விஷமாகவும் அமிர்தமாகவும் வருகின்றன. ஒரு மனிதன் எதிரெதிரான இத்தகைய இரட்டைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்பது இயற்கை. இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, துக்கம் என்றும் ஒரு மனிதன் எதிரெதிரான இத்தகைய இரட்டை எதிர்கொள்கைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்பது இயற்கை. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சிக்கோ துன்பத்திற்கோ நாம் ஆளாகி விடக்கூடாது. வருவதை வந்தபடி ஏற்றுக்கொண்டு அதை அனுபவித்தாக வேண்டும். இந்த சரணாகதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது சரணாகதி அப்படிங்கிறது என்னன்னா, யாரேனும் ஒருவர் இறைவனின் பிரசாதத்தை நம்மிடம் கொடுத்தால் அவர் எத்தகைய மனிதர் என்று நாம் நிச்சயம் பார்ப்பதில், நாம் நடந்து செல்லும் பொழுதோ அல்லது எங்கேயோ ஒரு இடத்தில் இருக்கும் பொழுதோ, யாரோ நமக்கு தெரிந்தவரோ தெரியாதவரோ யாராக இருந்தாலும் கையில் சிறு பிரசாதத்தை கொண்டு வந்து, ஐயா இந்தாங்க இறைவனின் பிரசாதம் என்று நம்மிடம் கொடுக்கும் பொழுது அவர் எத்தகைய மனிதர் என்று நாம் நிச்சயம் பார்ப்பதில்லை. அது சுவையாக இருக்கிறதா என்று நாம் பார்ப்பதில்லை. அது சூடாக இருக்கிறதா என்றும் நாம் பார்ப்பதில்லை. அது குளிர்ச்சியாக இருக்கிறதா என்றும் நாம் பார்ப்பதில்லை. ஏனென்றால் அது இறைவனின் பிரசாதம் என்ற ஒரு நோக்கத்தோடு நாம் அதை வாங்கிக் கொள்வோம். இத்தகைய அர்ப்பணிப்பு உணர்வோடு வாழ்வதேதான் சரணாகதி ஆகும். யார் ஒருவர் தம்மை இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்றார்களோ அவர்கள் அந்த இறைவனின் தரிசனத்திற்காக காத்திருப்பார்கள். இறைவனை தோன்றுமாறு வேண்டிக் கொள்ள மாட்டார்கள். அவ்வாறு வேண்டிக் கொண்டால் அது சரணாகதியே அல்ல. இரவு முழுவதும் கண் விழித்து, ஐயா நான் உங்களை காண வேண்டும் அப்படி என்று நினைத்தால் அது சரணாகதி கிடையாது. இரவு முழுவதும் கண் விழித்து, பகல் முழுவதும் கண் விழித்து, எதையும் எதிர்பார்க்காமல் அவரை உற்று நோக்கி கொண்டு காத்திருத்தலே சரணாகதி. அவ்வாறு வேண்டினால் அகந்தை மற்றும் தன்னை பற்றிய உணர்வுகள் முழுமையாக நீங்குகின்ற பொழுதே ஒருவர் சரணாகதி அடைந்திட முடியும். அகந்தை மற்றும் தன்னை பற்றிய உணர்வுகளை முழுமையாக நீங்குகின்ற பொழுதே அல்லது அறிந்து கொள்ளும் பொழுதுதான் ஒருவன் சரணாகதி அடைய முடியும். இறைவனிடம் புகலிடம் நாடி வாழ்வதே சரணாகதி. அது தலைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல் போல் ஆகும். அங்கே தனிப்பட்ட உணர்வுகளுக்கோ கருத்துக்களுக்கோ இடமில்லை. எனவே நாம் நம்முடைய அகந்தைகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்மை மட்டும் இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டால் அந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியான பயணத்தை நோக்கி செல்லும் என்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலோடு இந்த தொகுப்பை நிறைவு செய்கிறோம். சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கும் வீடியோக்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் உங்களை வந்து சேரும். எனவே தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.